ஆனி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நம்பிக்கிற கலகலத்தோட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவதே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீயும் உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே பிளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி வர மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டும் வரட்டும் ஓடி ஓடி உழைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறார் ஆறுது பிச்சைக்காரன் ஆடி பாடி நடிக்கணே சச்சி இது நீ பாடுற பாட்டாடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊருக்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யாரும் தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை ஓடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்ன எப்படி

கஞ்சி போடாத போனாத துணி மாதிரி விழுந்துட்டியே தம்பி என்ன நல்லா இருந்து நீ மயிங்கடா பாவி ஒரு பரதேசி அநியாயமா கொளுத்திட்டா செத்துட்டானா ஆமா இனிமேல அம்சா எனக்கு தான் உனக்கு இல்ல நாளை காலையில ஒன்பதே 9:30க்கு உனக்கு தூக்கு 9:30க்கு தப்பா நினைச்சிட்டு இருக்காத அதே கையில நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தங்குவோம் தங்குறதுக்கே அத என்ன லாஜா சரி தூங்குவோம் ஆ ஆ சிரிச்சிட்டு இருக்கே அநியாயமா செத்துட்டான் டேய் சத்தம் எங்க இருந்து வருது இங்க இருந்து வருது ஏதோ தகம வருது உங்களின் ஒரு கோடி ரூபாய் பணம் ஆகி விட்டது உடனே வாங்கிக் கொள்ளவும் அரோஹரா பேங்க் ஹெட் ஆபிஸ் போயிட்டீங்களா வேணா வேணும் ஏன் இவர் உனக்கு அப்பாங்கும் போது எனக்கு நினைனாக கூடாதா பிரிச்சு பேசுனா காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேரும் தனாதையாக்கிட்டு நம்ம அப்பா போயிட்டார் அண்ணா சித்தப்பா அடைச்சி ஒரு கோடி எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்க ஓரமா உரியல நசிக்கிறேன் ஒப்பாரி வச்சுட்டு இங்க கீழே விழுந்திருக்கானே இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் ஏண்டா

அப்படின்னு சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பாக்கும் போது குடுக்கணும் அவ்வளவுதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடந்து பலகோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்கள எல்லாம் நம்ப ஓக்கனே கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டினாக்கு பின்னால புதருக்குள்ள எந்திரச்சு வந்த மாதிரி இருக்கும் அதை பார்த்து நீயே பயந்து ஓடிராதே டேய் இந்த இந்த மீசியை மூஞ்சில ஒட்டிக்கே சுட்ட ஆட்டு கால சறிநாய் கப்பிட்டு ஓன மாதிரி இருக்கும் உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது கோ எனக்காகவா நீ பார்பர் ஷாப்ல இருந்து பாதி சே ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க நான் கேட்கிறேன் அப்பா யாரப்பா பேசுறீங்க ஏப்பா இங்க வேளங்கிறது யார் வேளங்கிறது நான்தான் அட பாவி யார் நானா என்னடா வேளா பெத்து அப்புற பத்தியா யார்னு கேக்கறியே டேய் வேளா தான்டா உங்கப்பா நான்தானே உங்கப்பா நான்தானே உங்கப்பா அப்பா என்னால நம்ப முடியலயா ஆமாடா வேளா அந்த பெருமாள் கோயில் சத்தியமா பெருமாள் கோயிலா நான்தானே உங்கப்பா உன்ன 10 மாசம் சுமந்து பெக்க வச்சு அப்பா நான்தப்பா

என்ன என்ன பண்ணப் போற? இருடா சிங்கப்பூரிலே மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகியே நான் எழுதுவது. நீ இந்தியாவில் ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாட்ரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அலையறாய் என்று கேள்விப்பட்டேன். இரத்த கண்ணீரும் படித்தே. இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன். இங்கு வந்து சேர்ந்து சேர்ந்துடறா மகனே. இப்படி பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பா அப்பா பாலா வேணா

அப்பா உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பாவமா இருக்கு என்ன பண்றது ஒண்ணும் பண்ணவேண்டாம் சார் எங்க ரெண்டு பேரும்ல யாரு உனக்கு புருஷங்கறத கட்டின சட்டுபுட்டுன்னு சொன்னா போதும் யோசிக்கிறதுக்கு டைம் குடுயா உட்காரு ஐயோ நீயே

லப்பறப்பற தலை தலையா தலை தலையா அண்ணிய கட்டி பிடிக்கா அண்ணன் ஒரு கோவில் என்றால் அன்னி ஒரு தெய்வம் என்றோ